டேய், நான் போயினே இருக்கிறேன், சீக்கிரமா வந்துடுறா. ஆஹா, குழந்தைங்க எவ்வளவு ஜாலியா விளையாடுது.
ஏய், நானே விளையாடுவேன், ஏய், நானே விளையாடுவேன், நானே. இப்ப என்னடா பண்றது?
டேய், எனக்கு ஒண்ணும் புரியல. ஆ, இது சரியா இருக்கும். அம்மா!
டேய், டேய், எங்கடா போற?
டேய், எங்கடா இழுத்துன்னு போற?
அங்க பாருமா.
பாப்பா, என்ன ஆச்சு? பாப்பாக்கு என்ன ஆச்சு?
என்னப்பா ஆச்சு?
பாப்பா, ஏந்திரமா.
எழுந்துரு.
அம்மா, இவர்தாம்மா கூட்டுல ஸ்பீடா வந்து இடிச்சு விட்டாரு.
என்னப்பா?
ஆ, நான் எப்படா ஆச்சா?
ஆமா ஆண்டி, இவர்தான் இடிச்சாரு.
டேய், நான் எப்படா ஆச்சா? நீ அந்த மாதிரி சொல்ற?
ஏன்பா, குழந்தைங்க ரோட்ல தானே விளையாடுச்சு, குழந்தைங்க வந்து இடிச்சிட்டு இப்போ குழந்தைங்க மேலே பழி போடுறியா?
அக்கா, நான் ஒன்னும் இடிக்கலக்கா, என் வண்டி அங்க இருக்குக்கா.
அம்மா, அவர் இடிச்சதுனால அப்படியே அந்த பொண்ணு பறந்து வந்துச்சுமா.
என்னப்பா இப்படி பண்ணி வச்சுக்கிற? குழந்தைங்க என்னாச்சா என்ன ஆகுறது? டேய், போய் நீ போய் அவங்க ஆயா கூட்டணும்டா.
சரி ஆண்டி.
அவங்க ஆயா வரட்டும், என்ன பண்ண போறாங்க மட்டும் பாரு. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. குட்டி பொண்ணை எழுந்துருமா.
ஐயோ, நான் எதுவுமே பண்ணல. ஐயோ, நம்ம வேற பல்கா இருக்குதே.
எவன்டா அவன் எங்க பேத்திய வண்டியில ஏத்துனவன்?
அங்கதான் இருக்காரு பாட்டி, வா பாட்டி.
வா வா வாங்க. ஏ, நீதான் என் பேத்தி வண்டியில ஏத்துனியா?
அம்மா, நான் எதுவும் பண்ணலம்மா.
இதேதான் அப்பதுல சொல்லுங்கிறான்.
சும்மா விடமாட்டேடா. என் பேத்தி ஏத்துனி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலடா.
நான் எதுவுமே பண்ணலம்மா.
சும்மா விடமாட்டேன்டா உன்னை.
நான் வண்டி தான் ஓட்டின்னு வந்தேன்.
சும்மா விடமாட்டேன்டா உன்னை.
ஆயா, நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், அவர் தான் ஸ்பீடா வந்து ஏத்தனாரு.
பாருடா பாருடா, பச்சை புள்ள போய் சொல்லுமா?
ஆமா பாட்டி, நானும் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், இவர்தான் ஏத்துனாரு.
இவனுங்க நம்ம மாத்தி விடலான்னு பார்த்தா இவனுங்களே இன்னொருத்தனை மாத்தி விட்டானுங்களே.
டேய் கஜா, என்னாச்சு?
சும்மா விடமாட்டேன்டா உன்னை.
அண்ணா, நீங்களாவது நான் சொல்றத கேளுங்கண்ணா.
டேய், என்ன குழந்தை கீழே வந்து கிடையாது, யாரு இருந்தாலும்
என் பேத்தி மேல வண்டி ஏத்திட்டான்பா இவன்.
குழந்தை மேல வண்டி ஏத்திட்டானா? பேசினே இருக்கிறீங்களா குழந்தைய தூக்காம? ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியல குழந்தைக்கு. ஏன்பா வண்டியை பார்த்து ஓட்டணும், குழந்தை கண்ணு கூட திறக்க மாட்டேது.
அதான் குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையப்பா. அவன் எங்க ஓட்டு போறான்னு அவனை புடிச்சு வச்சுன்னுக்கிறேன் நானு.
டேய் கஜா, முதல்ல தண்ணி எடுத்துனா போயிட்டு.
சரி சரி, போயிட்டு வா.
என்ன ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டியே?
இவன் வேற நேரம் கெட்ட நேரத்துல பெட்ரோல் வாங்கினா அதை வாங்கினான்னு.
அம்மா, நான் எதுவுமே பண்ணலம்மா.
ஆ, என்ன இங்க இவ்வளவு
நான் சும்மா விடமாட்டேன்டா உன்னை.
டேய் தம்பியா, நான் கேள்றா.
கூட்டமா இருக்குதே?
ஏய் பாத்தியாடா, உன் தம்பி பயந்து ஓட்டான் பாத்தியா?
ஆ, நம்மளதான் சுத்தி போட்டுக்கிறாங்களா?
நீ செஞ்ச தப்புக்கு.
திரும்பி ஓட வேண்டியதுதான்.
காப்பாத்துடா.
ஏய்
நாளாக மாட்டேன்.
ஐயோ, இவனும் ஓட்டானே.
இந்தா நீ கேட்ட பெட்ரோலு.
அண்ணா, நான் எதுவும் பண்ணலண்ணா.
சீக்கிரம் எடுத்துனா தண்ணி எடுத்து உள்ளாருமா.
இந்தாப்பா தண்ணி இந்தா.
ம்,
ஐயோ, என் பேத்தி கண்ணு திறந்துட்டா.
ஆஹா, நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம்.
அம்மா ஏந்திருமா ஏந்திருமா, என்னமாச்சே?
ஏய் நில்றா,
ஆ, என் வண்டி குத்துறதுக்கு தான்.
என்னத்துக்குடா பெட்ரோல்?
ஆமா, என் வண்டியில பெட்ரோல் இல்ல, நானே தள்ளின்னு வரேன்.
வண்டியில ஊத்துறதுக்கா?
ஆமா, நானே வண்டி தள்ளின்னு வந்தேன். நான் எப்படி குழந்தை இடிக்க முடியும்?
பெட்ரோல் இல்லைன்னு தள்ளின்னு வரியா?
ஐயோ மாட்டோம் போல.
டேய், நீ திரும்பி போய் சொல்றியா குழந்தை இடிச்சு தள்ளிட்ட?
நிறுத்துங்க, நானே சொல்றேன். நாங்க 3 பேரும் விளையாண்டு இருந்தோமா, இவங்க 2 பேர் தான் தள்ளி விட்டாங்க.
நீயே சொல்ல போறியா? என்ன சொல்ல போற?
ஐயோ மாட்டி விட்டாளே.
அந்த அங்கிள் எந்த தப்புமே பண்ணல, இவங்க 2 பேர் தான் மாத்தி சொல்லிட்டாங்க.
அப்ப உன் புள்ளதான் தள்ளினானா?
பாத்தீங்களா, நான் எத்தனை வாட்டி சொன்னேன், என் சட்டையை பிடிச்செல்லாம் அடிக்கிறதுக்கு வந்தீங்களே.
உன்னை உன் புள்ளைய சும்மா விட மாட்டேன்டி நானு.
ஐயோ, இந்த அக்கா வேற சண்டை கேட்க. ஏக்கா உள்ள ஒலை வச்சுக்கிறேன்க்கா, போறேன்க்கா. இப்படி போட போலாம்.
அம்மா இது வந்துமா வந்துமா.
என்ன எல்லாரும் ஓட்டாங்க? என்னம்மா என்ன தப்பு பண்ணாமே அடிக்க வந்தல்ல, ஒழுங்கா நஷ்டத்தை 1000 ரூபாய் கொடு.
1000 ரூபாய் வேணுமா? போடா வாமா.